தமிழ்நாடு கிராம வங்கி சார்பில் உலக துப்புரவு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி முத்துநகர் கடற்கரையில் தூய்மைப்படுத்தும் பணியை மேயர் ஜெகன் பெரியசாமி துவங்கி வைத்தார். இதில் தமிழ்நாடு கிராம வங்கி ஊழியர்கள் பங்கேற்றனர். உலகம் முழுவதும் செப்டம்பர் மாதம் மூன்றாவது சனிக்கிழமை உலக துப்புரவு தினமாக கடைபிடிக்கப்படுகின்றது. இந்த தினத்தன்று உலகம் முழுவதும் உள்ள கடற்கரை பகுதிகளில் தூய்மைப்படுத்தும் பணியில் ஏராளமானோர் ஈடுபட்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து இன்று உலக துப்புரவு தினத்தை முன்னிட்டு தூய்மை இந்தியா பணியின் கீழ் தமிழ்நாடு கிராம வங்கி சார்பில் தூத்துக்குடி முத்துநகர் கடற்கரையை தூய்மைப்படுத்தும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. மண்டல மேலாளர் ரமேஷ் வாசன், மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் கலந்து கொண்டு துப்புரவு பணியை துவங்கி வைத்தனர். இதில் கிராம வங்கியைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் கலந்து கொண்டு முத்துநகர் கடற்கரையில் கடற்கரை பகுதியில் கிடந்த பிளாஸ்டிக் கழிவுகள் உள்ளிட்ட பல்வேறு கழிவுகளை அகற்றி தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். இதில் கலந்து கொண்ட மேயர் ஜெகன் பெரியசாமி பேசுகையில், தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் அறுபது வார்டுகளில் தூய்மை பணியாளர்கள் மூலம் தினமும் நூற்றி எண்பது டன் குப்பைகள் அகற்றப்பட்டு மற்றும் குப்பை மக்காத குப்பை என தரம் பிரிக்கப்பட்டு தூய்மை பணி நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். மேலும் கடற்கரை பகுதியில் பிளாஸ்டிக் கழிவுகள் முற்றிலுமாக அகற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
எல்லா தேவையான எல்லா உதவிகளும் நமக்கு செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே நம்ம தமிழ்நாடு கிராம வங்கி முக்கியமாக நம்ம தூத்துக்குடி தூத்துக்குடி மண்டலத்தின் சார்பாக மதிப்புக்குரிய மேயர் அவர்களுக்கு நமது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு ஒரு சின்ன
சரி, நன்றி. சரி, thanks. Pandian கிராம வங்கி லாஸ்ட் டைம் சாரை பார்த்தோம். ஃபஸ்ட்டு ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தோம். ரெண்டாயிரம் இன்ட்ரடியூஸ் ஆனாங்க.
ஆமாம் ஆமாம்
க்ளீனிங் அவேர்னஸ் பண்ணுறோம் நாங்கள். பீச் இந்த மாதிரி இடத்துல நாங்கள் என்ன தான் டெய்லி எடுத்தாலும் நீங்கள்லாம் பறிச்சாலும் அவேர்னஸ் வரும். இன்றைக்கி ஒரு ஐம்பது பேர் வந்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஐநூறு பேர்கிட்ட சொல்லிடலாம் குப்பைகளை போடாங்கன்னு. முன்னாடி காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சிகள் தலைமை ஏற்றிருக்கோம். நீங்கள் என்ன சார், என்ன போஸ்ட்டில் இருக்கீங்க?
Regional manager.
Regional manager sir அவர்களே மற்றும் அனைத்து வங்கியை சேர்ந்த அதிகாரி அவர்களே உங்களுக்கு வணக்கம். காலையில் எஞ்சி வர்றது பெரிய கடமை, ஏன்னா எல்லாத்தாலையும் முடியாது. வந்திருக்க எல்லாத்துக்கும் நன்றி. ஏன்னா இன்று வந்து சூரில் வந்து குப்பை ஒரு பெரிய சவால். நான் உங்களை ஏற்கனவே சொன்ன மாதிரி டெய்லி நூற்றி எண்பது டன்னு நாங்கள் எடுப்போம். நாங்கள் அறுபது வாரில் மாநகராட்சியில் எடுப்போம். தரம் பிரித்து எடுத்து மக்கும் குப்பை, மக்காத குப்பை, கேரி பேக் அறவே க்ளோஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். குறிப்பாக இந்த முத்துநகர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதில் ஒரு ரெண்டாயிரம் பேர் டெய்லி என்ட்ரி இருக்குது, ரிஜிஸ்டர் பண்ணிட்டு. சனி ஞாயிறு ஆனால் மூவாயிரம் கிட்டே இருக்குது. இந்த இடத்துல டெய்லி நம்ம பணியாளர் வந்து இங்கே பத்து பேர் போட்டிருக்கோம். பண்ணிக்கிட்டே இருந்தாலும் இந்த உங்களை மாதிரி வந்து பண்ண சொல்ல இன்னும் கொஞ்சம் அவேர்னஸ் மக்கள் கிடைக்கும். அந்த குப்பையை அங்கங்கே போட மாட்டாங்க. அதனால் இது வந்து ஒரு முயற்சியாக எடுத்து சிஎஸ்ஆர் இருந்தாலும் பேங்க் ஆக்டிவிட்டிலையும் இதையும் பண்ணுறதுக்கு இந்த நிறுவன பாண்டியன் கிராம வங்கி சார் உள்ளிட்ட அனைவருக்கும், நான் நம்ம மாவட்ட இன்சார்ஜ் உள்ள அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வருங்காலம் இதை தொடர்ந்து போயிட்டே இருக்கணும். லாஸ்ட் டைம் நாங்கள் செகண்ட் இயர் நாங்கள் உங்களால் எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரிங்க, சொல்லுங்கள் சார்.
அப்புறம் இன்னொரு சின்ன இது இப்போ பார்த்தோம், இந்த ட்ரம் இருக்குங்களா, அது ஒரு நாங்கள் ஒரு நாலஞ்சு ஸ்பான்சர் பண்ணலான்ட்டு இருக்கிறோம்.
இந்த மண்ணை ஆமாம் எங்கள்
இப்போ இப்போ ஸ்பாட்டில் தோணுச்சு. நாங்கள் என்னென்னா ஒரு விளம்பரம் சுற்றி நம்ம தமிழ்நாடு கிராம வங்கி வந்துட்டாருமா.
அழகாக வச்சுக்கோங்க. வர சொன்னீங்களா? இந்த அவர் தான் எங்கள் இன்சார்ஜ்.
எவ்வளோ தூரத்தில் வரோம்? வீட்டில் வரல இன்னும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.